கலங்கரை விளக்கம் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுல்ல, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம கிட்ட போயிட்டு அந்த வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த கலங்கரை விளக்கம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ கிட்ட போயிட்டு இன்னமும் அந்த உள்ளே போயிட்டு அந்த மேலே இருக்கிற வியூ காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதை பார்த்த உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அந்த கில்லி படத்தில் விஜய் சார் வந்து மேலே இருந்து ஏறுவார்ல, ஏறி அங்கே திரிசாவும் அவங்களும் மேலே இருக்கிற மாதிரி ஒரு scene எடுப்பாங்களா. ஸோ அதை பார்த்தோன்னே இதை பார்த்தோன்னே எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. மேலே வியூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து மகிஷாசுர மர்தனி கற்குகை மண்டபம். பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன் கிபி 630 668 வரை கட்டப்பட்ட பணியில் காணப்படும் இந்த மண்டபம் சிவனின் 3 அவதாரங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. நீண்ட முற்பகுதியை கொண்டு பெரிய கல்லினால் செதுக்கப்பட்ட இந்த மண்டபம் 3 கருவறைகளை கொண்டுள்ளது. இங்கு காணப்படும் தூண்கள் மெல்லிய குழிவான பக்கங்களை கொண்டுள்ளது. இந்த மண்டபத்தின் முக்கிய அம்சம் இங்கு காணப்படும் சிற்ப சித்தரிப்புகளில் முக்கியமானவை சோமாஸ்கந்தன் சிற்பம், வடக்கு சுவற்றில் காணப்படும் மகிஷியும் துர்கையும் சண்டையிடும் காட்சி மற்றும் அனந்தசாயின் சிற்பங்கள் ஆகும். மகிஷாசுரமர்தனி சிற்ப காட்சியில் மகிஷியை துர்கை எதிர்க்கும் அழகிய காட்சியும் துர்கைக்கு சிங்கத்தின் முகத்தில் கூட வெற்றி ரேகை அமைந்துள்ள விவரமும் அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய பாறையை அழகாக குடஞ்சி அந்த இடத்துல சிற்பம் செஞ்சு, ஸோ அந்த பாறை வந்து எந்த கீறலும் இல்லாமல் விரிசலும் இல்லாமல் அந்த அளவுக்கு குடஞ்சி அந்த அளவுக்கு பொறுமையாக செஞ்சுருக்காங்கன்னா அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இந்த கற்குகை வந்து 3 கருவறைகளை கொண்டது. ஸோ ஃபஸ்ட்டு கருவறை இது. ஸோ இது வந்து இரண்டாவது கருவறை. உள்ளே பார்ப்போம். ஸோ இங்கே வந்து சிவலிங்கம் இருந்திருக்கலாம் அதான் நினைக்கிறேன். அங்கே இருந்த வடு இருக்குது. ஸோ ஆனால் பட் லிங்கம் இல்லை. இந்த சிற்பம் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அடுத்ததாக பக்கத்தில் இருக்க வந்து மூணாவது கருவறை. தூரத்துலேருந்து இந்த வியூ பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த வியூ பார்க்க போகலாம். பாருங்கள், ஒரே பாறை தான். எந்த அளவுக்கு அந்த தூண்லாம் எவ்வளோ அளவுக்கு செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இது வந்து அந்த படிக்கட்டு. ஸோ இது வந்து மேலே ஒரு மாதிரி இருந்துச்சுல லைட் ஹவுஸ் மாதிரி. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கற்குகை மேலே இருக்க சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ அதோட வியூ இது. ஸோ அங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்க போகலாம். ஸோ மேலே இருக்கிற அந்த சின்ன அந்த கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்க போகலாம். ஸோ மேலே போயிட்டு அந்த அங்கே இருக்கிற சிற்பங்களை பாரு எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு. ஸோ இதுக்கு எந்த சிம்பிள்னு தெரியல. ஸோ தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அந்த கற்குகை மேலே இருக்க சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளே போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை சுற்றி பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த பார்க்க போக வேண்டியதுதான். மேலே இருக்கிற கோயில் வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளே போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ உள்ளே வந்து நான் கேமரா வச்சு பார்த்தேன். ஸோ பட் ஒன்றுமே இல்லை.
ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து படிக்கட்டு இறங்கி அடுத்த கோயிலை வந்து பார்க்க போயாச்சு. ஸோ ஒரு கல்லையும் இன்னொரு கல்லையும் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா சிமெண்ட்டை வச்சு நம்ம வந்து பூசுகிறோம். ஸோ கல் மேலே கல் வச்சு எழுப்புகிறோம். ஸோ இது எப்படி எழுப்புனாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸோ இந்த கல் மேலே கல் எப்படி வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஸோ கிட்ட வச்சு மட்டும் காமிச்சேன். பார்த்தா ஃபுல்லாக மண் மாதிரி தான் இருக்குங்க. அந்த மண் எப்படி தான் ஜாயின் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ நம்ம ரீசெண்டாக கட்டுற வீடோட ஸோ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அது எந்த மண் எந்த கலவை போட்டு கலந்துருப்பாங்களோ தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஃபிட்டாக இந்த இத்தனை நூற்றாண்டு கடந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக கம்பீரமாக நிற்கிது. லாஸ்ட்டாக அந்த கற்குகையை வந்து கீழேருந்து அப்படியே ஸ்லோ மோஷனில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். ஸோ இங்கே இருக்கிற பாறை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு இரும்பு மாதிரி இருக்குது அந்த பாறை. ஸோ பாருங்கள் அந்த வியூ. ஸோ போகிற வழியில் இருக்கிற பாறை இது. அடுத்ததாக இந்த குடவரை கோயில் பாருங்கள். அந்த படிக்கட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு. ஸோ அந்த தூண்லாம் எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் மேலே தூக்கி வச்சுருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து பாறை படிக்கட்டு. பாறை எந்த அளவுக்கு செதுக்கி எவ்வளோ பர்ஃபெக்டாக நீட்டாக அழகாக விளக்கேற்றுற இடம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ கீழே ஒரு சிம்பிள் இருக்குது, அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ படிக்கட்டு செஞ்சுருக்காங்க, அது மேலே ஏறி பார்ப்போம். ஸோ சிங்கத்தை எந்த அளவுக்கு அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அந்த பல்லுலாம் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் கல்வெட்டு வெட்டியிருக்காங்க. ஸோ எழுத்தே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த கோயிலை பார்த்தாச்சு. ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த பக்கம் தான் நடந்து போகணும். ஸோ இங்கே தெரியுது இல்லையா? ஸோ இது வந்து வராகர் குகை கோவில். ஸோ இந்த கோயிலை வந்து நம்ம வந்து அது உள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கோயிலை போய் பார்த்துட்டே போகலாம். ஸோ டைம் ஆயிடுச்சு. எனக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்பொழுது வியப்பாக தான் இருந்துச்சு. அந்த தூண்லாம் எந்த அளவுக்கு செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஸோ சொன்னதே சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க அந்த இடம், அழகாக இருக்குது. வராகர் சாமின்னு தெரியல அப்படின்னா ரீசெண்டாக வந்து நீங்கள் காந்தாரா அந்த படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து வராகன், ஸோ அது வந்து அந்த சாமியை வச்சு தான் அந்த படம் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த சாமியோட சிற்பங்கள் தான் இது. இந்த சிற்பத்தோட அழகை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மன நெகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராயகோபுரம். ஸோ இது வந்து அதோட சுத்து மதில் சுவர். இது பெரிய மடிக்கப்பட்ட அதிட்டானத்தில் மேல் காணப்படும் இம்முற்று பெறாத கோபுர வாயில் விஜயநகர காலத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அழகிய சிற்பங்கள் இக்கோபுரத்தின் வாயில்களில் காணப்படுகின்றன. ஸோ நான் சொல்லி தான் தெரியணும் இல்லை, ஸோ இதை பார்த்தேன்னு உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு. இந்த கோயில் வந்து இன்னமும் முற்று பெறவில்லை, இருந்தாலும் அவங்க செதுக்கின வரையும் அழகாக செதுக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்ததாக இது வந்து கணேச ரதம். ஸோ இது வந்து ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு ரதம். இந்த கோயில் வந்து 2 அடுக்காக இருக்குது. அடுத்ததாக இந்த கோயில் வந்து செவ்வக வடிவில் இருக்குது. ஸோ இந்த ரதம் எதற்கு அப்படின்னா சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒற்றை கல்லாலான ரதமானது இது. இந்த கோயில் கல்வெட்டில் வந்து முதலாம் பரமேஸ்வர்மனை குறிப்பிடுகிறது. ஸோ காலம் வந்து கிபி 672 700 வரை, அதாவது சிம்பிளாக வந்து 7ஆம் நூற்றாண்டு. இந்த கோயில் வந்து இன்னும் முழுமையாக முற்று பெறவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து இது வந்து சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் இது. இதில் வந்து என்ன இருக்குன்னா உள்ளே வந்து கருவறையில் வந்து கணேசன் வந்து இருப்பார். அதனால தான் இந்த ரதத்துக்கு கணேச ரதம் என அழைக்கப்பட காரணம். இந்த ரதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வெண்ணெய்ப்பாறை உருண்டை, அதாவது கிருஷ்ணன் வெண்ணெய்ப்பாறை உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ அந்த பிளேஸும் அதுதான் இது. ஸோ அந்த பாறை கீழே வந்து எந்த விதமான தடுப்பும் இல்லை. ஆனால் அந்த கல் வந்து உருண்டும் கீழே விழலை. ஸோ அதுதான் இந்த பாறையோட சிறப்பு. இந்த பாறை வந்து ஒரு விதமான ஈர்ப்பு விசையினால் நின்றுட்டு இருக்குது. இந்த பாறை வந்து எத்தனை மீட்டர்னா 6 மீட்டர் உயரமும் 5 மீட்டர் அகலமும் உடையது. இந்த பாறையோட வெயிட் எவ்வளோன்னா 250 டன் இருக்கும். இந்த பாறை வந்து கிருஷ்ணனின் வெண்ணெய்ப்பாறை உருண்டைக்கல் என்று ஊர் மக்களால் பல காலம் அழைக்கப்பட்டாலும் கிருஷ்ணனுக்கும் பாறைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஸோ அதுதான் கான்செப்ட். அடுத்தது அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடத்துக்கு போனாங்க. எதுனா, ஸோ அதை பார்த்து தானே ஆச்சரியப்பட்டேன், எங்கடா படிக்கட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டு மேலே ஏறி கீழே பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஸோ இந்த காலத்தில் மிஷினில் செஞ்சால் கூட அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு தொட்டி பாருங்கள், பாறையிலே அந்த அளவுக்கு குடஞ்சி அந்த அளவுக்கு சரிசமமாக செதுக்கியிருக்காங்க அந்த தொட்டியை. எனக்கு பிடிச்ச இடத்துல ஃபர்ஸ்ட் ஒன் இதுதாங்க, அந்த அளவுக்கு இருக்கு அந்த தொட்டி. அடுத்ததாக இந்த குடவரை கோயிலுக்கு போனோம். ஸோ அதை பற்றி டீட்டெயில் இது. ஸோ நம்ம பார்த்தல அந்த தொட்டி பேர் என்னென்னா கோபியர்களின் வெண்ணெய் கடைதல் தொட்டி. அருகே 3 கருவறை கொண்ட மண்டபம், அதாவது திருமூர்த்தி கற்குகை கோவில். சிவன், பிரம்மன், விஷ்ணு என 3 கற்குகை கோவிலாக அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மூணுத்துல வந்து சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த கோவில் வந்து இதெல்லாம் இருக்கிறதுலே பெருசாக இருக்கும். இந்த கற்குகை மண்டபத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அந்த யானையும் யானையோட குட்டியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த சிற்பம், ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட யானை அதோட குட்டி. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம நடந்து போயிட்டே இருந்தோம். ஸோ அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அர்ஜுனன் தபசு. இது வந்து பெரிய புடைப்பு சிற்பம். ஸோ இது வந்து மகாபாரத கதையை வந்து தெரிவுபடுத்துது. அடுத்ததாக இயற்கை எழில்மிக்க அந்த காட்சிகளை வந்து அழகாக அந்த புடைப்பு சிற்பத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அர்ஜுனன் வந்து பாசுபத ஆயுதத்தை சிவபெருமானிடம் பெறுவதற்காக அந்த ஒற்றை காலில் நின்று வந்து தவம் செய்வார். அந்த காட்சிகள் வந்து அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இந்த காட்சிக்கு பக்கத்திலே வந்து திருமால் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. சில விஞ்ஞானிகள் வந்து இந்த புடைப்பு சிற்பத்தை பார்த்துட்டு பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வர தவம் செய்த காட்சியாக கருதுகின்றனர். ஸோ அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு இந்த புடைப்பு சிற்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ அப்படியே அந்த சிற்பங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். ஸோ பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும்போது ஸோ இந்த பக்கம் அந்த வந்து தூண்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க அந்த தூண். ஸோ அந்த தூண்கள் ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அடுத்ததாக அங்கே இருக்க ஒரு குறிப்பை பார்த்தேன். என்னென்னா, பல்லவர் காலத்து குடைவரை கோவில்களிலே இதுதான் பெரியது. இந்த கோவில் வந்து பஞ்சபாண்டவர் மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச தூரம் நடந்து வந்துட்டே இருந்தோம். அடுத்ததாக கிருஷ்ணர் மண்டபம் பார்த்தோம். பல்லவர் காலத்தை சார்ந்த இப்புடைப்பு சிற்பத்தில் இந்திரன் ஏற்படுத்திய புயல் மற்றும் மழையிலிருந்து பசுக்களையும் கோபியர் மற்றும் ஆயர்களை காப்பாற்ற கிருஷ்ணன் தன் இடது கையினால் கோவர்தன மலையை செதுக்கும் காட்சி இங்கு செதுக்கப்பட்டுள்ளது. மலையின் அடியில் இடையர் மற்றும் கிராமத்தினர் தங்கள் அன்றாட வேலைகளை எவ்வித அச்சமும் இன்றி செய்ததை காணலாம். இப்புடைப்பு சிற்பத்தின் முன் மண்டபமானது கிபி 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Mahabalipuram த்தை ஓரளவுக்கு சுற்றி பார்த்தாச்சு. ஸோ சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு தான் போகிறோங்க. ஸோ வீட்டுக்கு நம்ம காலைல எத்தனை மணிக்கு கிளம்புனோம்? 3 மணிக்கு கிளம்பணும். 3 மணிக்கு கிளம்பி ஸோ நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. 8 மணி 9 மணி வீட்டுக்கு போகிறது கரெக்டாக 10 மணி ஆயிடுச்சுங்க. ஸோ இது வந்து போகிற traveling கு. ஸோ அந்த வியூ நல்லா இருந்துச்சு. அந்த ரோடு, அந்த சன்லைட்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த வியூ எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு போயாச்சு. Okay friends, thank you so much for வாட்சிங்.